சாப்பிட்டியா நீ?
ம்.
டாக்டர் என்ன சொன்னாங்க? சத்தான பொருள்லாம் சாப்பிட சொன்னாங்கல்ல? ஏன்பா இவ்வளோ கோவம்? எங்கள் அம்மா பற்றி குறை சொல்லிகிட்டே இருப்பியே, பாத்தியா? உன்னை உட்கார வச்சு எல்லா வேலையும் அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
யோ, ஏதாவது சொல்லிட போறேன்.
ஏன்பா என்னாச்சு?
உங்க அம்மா உன் முன்னாடி தான் நடிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேன். கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம வேலை வாங்குறாங்க. புள்ளதாச்சி பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டாங்களா? நானும் மனுஷி தானே.
என்ன சொல்கிற? எனக்கு ஒன்றுமே புரியல.
உங்க அம்மா என்னை ராணி மாதிரிலாம் ட்ரீட் பண்ண தேவையில்ல. அட்லீஸ்ட் ஒரு மனுஷங்களை ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ணா கூட போதும்.
என்ன சொல்கிற? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு கூட அவங்க கன்சிடர் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி,
என்னாச்சு?
நான் முடிவு பண்ணிட்டேன். எனக்கு இந்த பிள்ளையே வேண்டாம். நாளைக்கு போய் நான் அபோர்ஷன் பண்ண போறேன், அவ்வளவுதான்.
ஏய், ஏன் இப்படிலாம் பேசுகிற?
வேற எப்படி பேசுறது?
என்ன வார்த்தை சொல்ற நீ? இந்த குடும்பத்தோட வாரிசை நீ சுமக்கிற, இப்படி பேசலாமா? இங்க பாரு, நான் உன் நல்லதுக்காக தான்மா சொல்றேன். நாளைக்கு குழந்தை பிறக்கும் போது ஆபரேஷன் பண்ணா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீ தான் கஷ்டப்படுவ. நான் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சா நார்மல் டெலிவரி ஆகும். மத்தபடி என் மனசுல ஒண்ணும் இல்லம்மா. நீ இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிற. உன் மேல எனக்கு எந்த கோவம் இல்லை. நான் வச்சிருக்கிறது ஒரே புள்ள. அப்ப நான் உன்னை எப்படி பார்க்கணும்? எனக்கு பொண்ணு இல்லாத குறைய நீ தான் தீப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ தான் என்னை பார்த்தா விலகி விலகி போற. நான் எவ்வளவுதான் பாசமா ஒட்டி ஒட்டி வந்தாலும் நீ எட்டி எட்டி போறியேம்மா. நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லு.
பாத்தியா, நீ தான் எங்கள் அம்மாவை தப்பாக நினச்சிட்ட. ஆனால் அவங்க உன் மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்காங்க.
இங்க பாரும்மா, என் புள்ளைய என்கிட்ட இருந்து நீ பிரிச்சிருவியோன்ற பயத்துல தான் நான் உன்கிட்ட கோவமா இருந்தேன். எப்ப நீ இந்த வீட்டு வாரிசை சுமக்க ஆரம்பிச்சியோ அப்பத்துல இருந்து நான் உன்னை நல்லா பாத்துக்கணும்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன்.
ம்.
ஆனா இந்த தப்பான முடிவு மட்டும் நீ எடுக்காதம்மா. எனக்கு மட்டும் யார் இருக்காங்க? நீங்க தானே. போனதெல்லாம் போட்டோம், விட்டுரு. இனிமே எல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்கலாமா. வேண்டாம்மா, தயவு செஞ்சு இந்த தப்பான முடிவு எடுக்காத.